அஸ்ஸலாமு அலைக்கும். Hello everyone, welcome back to my channel Aysha's Gallery. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். அண்ட் சாரிக்கு ஒரு ஃபோர் டேஸ் வந்து கேப் விட்டுருச்சு. ஏன்னா அடுத்த vlog போடுறதுக்கு ஊர்லேயே கொஞ்சம் இல்லை, அதனால் வந்து கொஞ்சம் கோச்சிக்காதீங்க. ஸோ இதை அப்படியே கண்டினியூ பண்ணலாம். லாஸ்ட் டைம் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸஹர் ப்ரிப்ரேஷன் வரைக்கும் நான் பண்ணியிருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஸஹர் vlog to இஃப்தார் vlog தான் இந்த வீடியோ நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஷார்ட்டாக கிறிஸ்பாக அந்த டே எனக்கு எப்படி போச்சுன்னு நான் சொல்லிடுறேன். சாருக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சே கால் வரைக்கும் நம்மளுக்கு டைம் இருந்துச்சு. ஸோ நான் நாலு மணிக்கு தான் எந்திரிச்சு வந்தேன். நான் எந்திரிக்கும் போதே சாரும் பார்த்தீங்கன்னா ஆக்டிவாக எழுந்திரிச்சிட்டாரு. அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா பசங்க வந்து நம்மளுக்கு மீறி வந்து அவங்க ஒவ்வொரு விஷயத்தையும் செய்கிறது, எடு எடுத்து வைக்கிறது, ரெடி பண்ணுறது, ஆர்வமாக எந்திரிச்சு நோன்பு வைக்கிறதுலாம் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அண்ட் ஃபைனலி பார்த்தீங்கன்னா இதுக்கு தாண்ட ஆசைப்பட்டேங்கிற மாதிரி எல்லோரும் சேர்ந்து ஒன்றா ஸஹர் செஞ்சோம். ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி சேர்ந்து உட்காந்து ஸஹர் செய்கிறது. அந்த மாதிரி ஒரு ஃபுல்ஃபில்டான ஸஹர் பார்த்திங்கன்னா ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து வந்தது ரொம்ப சந்தோஷம். ஸோ ஸஹர் செஞ்சு முடிச்சுட்டு இம்தியும் பார்த்தீங்கன்னா ஃபஜர் தொழுவ கிளம்பிட்டாங்க. லாக் பண்ணிட்டு நாங்களுமே எங்களோட ஃபஜர் தொழுவ தொழுதாச்சு. அன்னைக்கு எங்களுக்கு ஃபஜர் தொழுவ வச்சது இசான் தான். ஸோ இசான் வந்து போகிறேன்னு தான் சொன்னான், டேடி கூட ஃபஜர் தொழுதுட்டு வரமான்னு. நெக்ஸ்ட் டே ஸ்கூல் இருக்கும்டா வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். இது வந்து ஃபர்ஸ்ட் டே நோம்பப்போ எடுத்தது. நெக்ஸ்ட் டே வந்து பார்த்தீங்கன்னா சண்டே தான். பட் அவனுக்கு அது ஞாபகம் இல்லை. ஸோ அவர் தான் தொழுக வச்சார். ஃபஜர் தொழுதுட்டு கொஞ்சம் நேரம் வந்து ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் போய் படுத்தாச்சு. இம்தியும் தொழுதுட்டு வந்துட்டாங்க. ஸோ மார்னிங் வந்து இன்றைக்கி ஃபஸ்ட்டு டே நோம்பு ப்ளஸ் வந்து எல்லோரும் நோம்பு வச்சுருக்கோம். இசானும் கொஞ்சம் தூங்கினா நல்லாயிருக்கும்னு தோணுச்சு. அதனால எல்லோரும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒம்பது மணி வரைக்கும் தூங்கி தான் எந்திரிச்சோம். ஸோ நெக்ஸ்ட் டே மார்னிங் பார்த்தீங்கன்னா எந்திரிச்சதுலேருந்து கொஞ்சம் பிஸியாக அந்தந்த வேலை பார்க்குறது இப்படியே இருந்துச்சு. ஒரு பன்னெண்டு மணிக்கிட்ட தான் இசானெல்லாம் அஃபீஃபாலாம் நான் எழுப்புனேன். தூங்கட்டும், டிஸ்டர்ப் பண்ண வேணாம். எப்போவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சண்டே மட்டும் தான் தூங்குறதுக்கான டைம் கிடைக்கும். நோன்பு ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெயிலாக தான் இருந்துச்சு. பட் இந்த வீடியோ நான் போடும்போது காரைக்காலில் சரி மழை. ஒரு மூணு நாளாகவே காரைக்காலில் நல்ல ஒரு நல்ல கிளைமேட்டும் இருக்குது, நல்ல மழையும் இருக்குது. அண்டு இன்றைக்கி நான் கிளம்பும்போது நோன்பு வச்சுக்கிட்டு வெளியில் வெயிலில் போகும்போது ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. எல் எல்லோரும் வெளியில் வேலைக்கு போகிறவங்க என்ன தான் பண்ணுவாங்க பாவம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எவ்வளோ சீக்கிரமாக வெளியில் வந்து ஒர்க்கு முடிக்கணுமோ முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. ஸோ வந்துட்டு லொஹாரா வந்து நாங்கள் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ஒரு ஒரு மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா சரி இஃப்தாருக்குள்ளது கொஞ்சம் ப்ரிப்பேர் மட்டும் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு வந்தேன். ஆனால் என்னை விட பார்த்தீங்கன்னா இசான் அஃபீஃபா ஆர்வமாக இருந்தாங்க. அஃபீஃபா விட இசான் தான் அன்றைக்கி ஃபுல்லாக சஹருக்கு இஃப்தாருக்கு எல்லாத்துக்குமே அவன் தான் என் கூடவே நின்று இதை பண்ணவா அதை பண்ணவா அந்த பாத்திரம் கழுவி வைக்கிறதுலேருந்து எல்லாமே ரொம்ப ஆர்வமாக பண்ணிட்டு இருந்தார். நோன்பு வச்சுக்கிட்டு ஸ்ட்ரெயின் பண்ணாதப்பா போய் உட்காருன்னு சொன்னாலும் கேட்கவே இல்லை. இல்லைம்மா நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன், இல்லை நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னே சொல்லிட்டு இருந்தான். ஸோ நான் அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஹெவியாகவும் பண்ணலை, ரொம்ப டயர்டாகவும் இருந்தது. ஸோ அதனால் கொஞ்சம் வெயிலெல்லாம் அலைஞ்சிட்டு வந்தது ரொம்பவே கஷ்டமாக போயிடுச்சு. ஸோ சிம்பிளாக இருக்கணும், டக்குன்னு பண்ணுற மாதிரி இருக்கணும், பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் பண்ணியிருந்தேன்.
அன்றைக்கி வந்து கொஞ்சம் கடல் பாசி வந்து கோவாவில் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோவா கடல் பாசி தான் செய்ய போகிறேன். நம்மள்ட்ட மாலாஸ் ஃப்ரூட் க்ரஷர் இருக்குல்ல, அது இருந்துச்சுனாலே போதும். நீங்கள் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் புட்டிங்காக கடல் பாசி எல்லாமே செஞ்சிடலாம். அகர் அகர் வச்சு எல்லாத்துக்குமே அது வந்து உங்களுக்கு யூஸ் ஆகும். ஜூஸ்க்கு, மொஜிட்டோக்கு எல்லாத்துக்குமே. ஸோ நான் என்ன பண்ணேனாக்கா அதை வந்து அகர் அகர் போட்டு கடல் பாசி மாதிரி செஞ்சு ஊற்றியாச்சு. கொஞ்சமாக வந்து மோல்டில் பசங்க ஆசைப்பட்டாங்கன்னு சொல்லிட்டு மோல்டில் ஊற்றிட்டு மற்றது வந்து அப்படியே ட்ரேயில் ஊற்றி வச்சுட்டேன். ஸோ இது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜில் நான் செட் பண்ணிவிடுவேன். இன்னொரு பக்கம் வந்து க்ரீப் மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மட்டன் நல்லா வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இன்னொரு பக்கம் வந்து ஒரு மஹலாபியா புட்டிங் மாதிரி செய்யலாம்னு சொல்லிட்டு சேம் அது உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். பால் நல்லா திக்காக காய்ச்சிட்டு அதில் வந்து ரோஸ் வாட்டர் போட்டிருக்கேன். தேவையான அளவுக்கு சீனி, கண்டென்ஸ்டு மில்க் போட்டுட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் பாலில் தனியாக கார்ன்ஃப்ளவர் கரைச்சி வச்சதை ஊற்றி மிக்ஸ் பண்ணிட்டாக்க மஹலாபியா புட்டிங் ரெடி ஆகிடும். ஒரு அரபிக் புட்டிங் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ கொஞ்சம் திக்காகும் போது லைட்டாக நான் வந்து குங்குமப்பூ போட்டிருந்தேன். அந்த ஃப்ளேவர் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். மஹலாபியாவுக்கு குங்குமப்பூ, ரோஸ் பெட்டல்ஸ் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ அதையுமே கொஞ்சம் மோல்டுலேயும் கொஞ்சம் ட்ரேலையும் ஊற்றி வச்சுட்டேன். ஸோ இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா இதுக்கு மேலே ஒரு கா கார்னிஷ்காக நான் வந்து பிளாக் கரண்ட் புட்டிங் மாதிரி செஞ்சு, I mean black currant jelly மாதிரி செஞ்சு மேலே கொடுக்க போகிறேன். ஸோ அது கொஞ்சம் செட் ஆகட்டும்னு விட்டுட்டேன். இன்னொரு பக்கம் வந்து ஒரு பேனில் பட்டர் எடுத்திருக்கேன். ஸோ அது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த க்ரீப் ரோல்குள்ளே ஸ்டஃபிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீமாவை இருக்க வந்து கீமாவை போட்டு நல்லா சாட்டே பண்ணிவிட்டு ஜஸ்ட் ஒரு பேசிக் மசாலாஸ் தான் கொடுக்க போகிறேன். இஞ்சி பூண்டு, பச் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா, அப்புறம் வந்து சில்லி சாஸ், சோயா சாஸ், அப்புறம் டொமேட்டோ சாஸ் கொஞ்சம் ஊற்றிருக்கேன். பெப்பர் பவுடர் போட்டிருக்கேன். அப்புறம் வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் அண்ட் ஒரிகானோஸ் உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கலாம். அது கூடவே கொஞ்சம் வெஜிடபிள்ஸ், நான் வந்து கேபேஜ், கேரட் அண்டு கார்ன் எடுத்திருக்கேன். நீங்களும் அதை தான் எடுக்கணும், வேறு வெஜிடபிள்ஸ் போட முடியாது. வேணும்னா வந்து குடமிளகா போட்டுக்கலாம். ஸோ எல்லாத்தையும் போட்டு நல்லா சாட்டே பண்ணி ரொம்ப வந்து குக் ஆகாமல் கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருக்கிற அளவுக்கு இருந்தால் நல்லாயிருக்கும். ஸோ அதை தான் நான் செய்ய போகிறேன். மசாலாஸ் வந்து உங்களோட ப்ரிஃபரன்ஸ் தான். உங்களுக்கு என்ன மாதிரி வந்து ஸ்டஃபிங்க்கு மசாலாஸ் வேணுமோ நீங்கள் அந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து கூட கொஞ்சம் யோசிச்சுட்டு தான் பண்ணினேன். பசங்க கண்டிப்பாக அந்த காய்கறிலாம் சாப்பிடாதுன்னு, பட் உள்ளே வச்சு கொடுக்கும்போது கொஞ்சமாச்சும் உள்ளே போகுமேன்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி பண்ணியிருந்தேன். அண்ட் வந்து நான் சமோசா பேட்டி இருக்குல்ல, அதில் தான் பண்ண போகிறேன். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ண போகிறேன். என்ன அப்படிங்கிறத நீங்கள் பா பார்ப்பீங்க. இதையுமே நம்ம இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன் அப்படின்னா ஒரு அஞ்சு மணி அஞ்சரை மணிக்கா எந்திரிச்சு எனக்கு வந்து கரெக்டாக இருக்கும் செய்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இசானையும் கொஞ்சம் நேரம் தூங்க வைக்கணும்னு நினச்சேன். ஏன்னா அவன் வந்து டோட்டலாக என் கூட கிச்சனே நின்றுட்டு இருந்தான். நான் ஒரு டூ தேர்ட்டிக்கு ஸ்டார்ட் பண்ணது ஒரு ஃபோர் ஃபோர் தேர்ட்டி வரைக்கும் வந்து இங்கே தான் இருந்தேன். கிச்சன் ஒர்க்கை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனுமே என் கூட தான் இருந்தான். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சுடு தண்ணி கொதிக்க வச்சு ஜெலட்டின் பவுடர் ஆட் பண்ணிட்டு பிளாக் கரண்ட் க்ரஷ் இருக்குல்ல மாலாஸோட, அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். ஒரு நாலு மணிக்கிட்ட இசானை போய் படுக்க வச்சு தூங்க வச்சாச்சு. ஒரு நான் அஞ்சரை மணிக்கு தான் அவன் எந்திரிச்சு வந்தான்.
வா போகலாம்.
எங்கே போகலாம்?
சமைக்க.
ஏன் சமைக்கணும்?
போகலாம்.
அஃபிஃபா பற்றியா உன் ஸ்கெட்ச் உன் ஸ்கெட்ச் யார் எடுத்தா? எப்படி போட்டு வச்சிருக்கா பாரு. நோம்பு வச்சிருக்கியா நீ? ம் நாளைக்கு
பார்க்கலாம்.
வைப்பியா வைக்க மாட்டியா?
பார்க்கல.
என்ன பார்க்கலாம்?
அதுக்கு நீ.
ஏன்னா அவன் டோட்டலாக டயர்டாக இருந்தான், அவன் படுக்க மாட்டேன்னு சொன்னான். அவனை கம்பல் பண்ணி ஒரு ஒரு மணி நேரம் தூங்க வச்சு கூட்டிகிட்டு வந்தாச்சு. கரெக்டாக அவன் ஃபைவ் தேர்ட்டிக்கு எஞ்சி வந்துட்டான். ஸோ நான் வந்து எல்லாமே ப்ரிப்பரேஷ் ப்ரீ ப்ரிப்பரேஷன் பண்ணது எல்லாமே ரெடியாக இருந்துச்சு. ஸோ அதில் வந்து சமோசா பேட்டி இருக்கும்ல, அதை வந்து நான் என்ன பண்ணேன்னா தண்ணியில் நல்லா முக்கி நல்லா ரெண்டு சைடும் வந்து டிப் பண்ணிவிட்டு அதை வந்து நான் பேட்டியாக செய்ய போகிறேன். ஏன்னா இதை வந்து நான் பொரிக்க போகிறது கிடையாது, ஆயிலி ஃபுட் எதுவும் வேணாம் அன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன்னா இதை வந்து க்ரீப் மாதிரி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை பண்ணியிருக்கேன். எப்படி வரும் அப்படிங்கிறது யோசிச்சுட்டு தான் பண்ணேன். பட் ரொம்பவே நல்லா வந்திருந்தது. நல்லா டிப் பண்ணி தண்ணியில் டிப் பண்ணதுக்கப்புறமா ஸ்டஃபிங் உள்ளே வச்சுட்டு சீஸ் உள்ளே வச்சுட்டு அந்த பாக்ஸை வந்து நான் வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். பண்ணிவிட்டு இந்த தோசை தவால ஜஸ்ட்டு தோசை சுடுறதுக்கு நம்ம எவ்வளோ எண்ணெய் ஊற்றுறோமோ அந்த அளவுக்கு மட்டும் தான் எண்ணெய் ஊற்றிருந்தேன். நீங்கள் ஏர் ஃப்ரையர் வச்சுருந்தீங்கன்னா ஏர் ஃப்ரையர் பண்ணலாம். ஆனால் ஓவனில் செட் ஆகாது. ஏர் ஃப்ரையர் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைனாக்கா நார்மலான உங்கள் தவா இருக்கும்ல, தவாலேயே கூட நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி பாக்ஸ் பேட்டி ரெடி பண்ணி வச்சுட்டேன். இன்னொரு பக்கம் வந்து நம்ம இந்த பிளாக் கரண்ட்டோட ஜெலட்டின் செஞ்சோம்ல, அதை வந்து அந்த புட்டிங் மஹலாபியா புட்டிங் மேலே கொஞ்சம் வந்து டைல்யூட் பண்ணி ஊற்றிட்டேன். ஸோ நம்ம பேட்டி செய்யும்போது ஈஸியாக நானும் செய்கிறோமா அப்படின்னா, சரி நோம்பு வச்சுருக்கான் திட்ட கூட முடியல, சரி செய்யட்டும் என்ன பண்ணுறானோ பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை பண்ண விட்டாச்சு. நிஜமாவே நோன்பு வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஃபுட்டை பார்த்து சாப்பிடாம ரெசிஸ்ட் பண்ணிவிட்டு அவன் அந்த ஒர்க் பண்ணுறது வந்து நிஜமாவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. மொமோஸ் வந்து ஸ்டீம் பண்ணி கேட்டிருந்தாங்க. ஸோ மொமோஸ் ஸ்டீம் பண்ண வச்சுட்டு வச்சுட்டு தவாவில் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி ஒரே ஒரு ஸ்பூன் ஆயில் போட்டுட்டு தான் இந்த மாதிரி நான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். நல்லா இருந்தது. ஆக்சுவலி ஆயிலே இல்லாமல் சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு வந்து சைட் டிஷ்க்கு வந்து சீசி மெல்ட் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு இன்னொரு பக்கம் வந்து ஷேஷ்வான் சட்னி எடுத்திருந்தேன். கடல் பாசி பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடியாக இருந்துச்சு. அந்த கோவா ஃப்ளேவரோட ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஸோ நம்ம க்ரீப் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. எந்த ஒரு ஆயிலும் இல்லாமல் சிம்பிளாக நீட்டாக. அன்றைக்கி இஃப்தாருக்கு மஹபத் கா சர்பத் தான் செஞ்சுருந்தேன், அது இருந்தது. அப்புறம் வந்து ஜம்ஜம் தண்ணியில் நோன்பு திறக்கலாம் அப்படின்னு சொல்லி ஜம்ஜம் தண்ணி எடுத்து வச்சுருந்தேன். கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் கட் பண்ணி வச்சுருந்தேன். கோவா கடல் பாசி இருக்குது, நோம்பு கஞ்சி ஃபஸ்ட்டு அது இருக்குது. அப்புறம் அப் வீ எதிர்த்து வீட்டிலேருந்து வந்திருந்த கொஞ்சம் ஸ்நாக்ஸ், இஃப்தார் ஸ்நாக்ஸும் கொடுத்துருந்தாங்க, கீரை அதெல்லாம். ஸோ அதுவுமே ரெடி பண்ணி வச்சாச்சு. ஸோ எல்லாம் வச்சுட்டு அல்ஹம்துலில்லாஹ் ஒன்றா உட்காந்து நோன்பு திறந்தது வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே சரி இந்த மாதிரி அவங்க ஃபேமிலியோடு உட்காந்து ஒவ்வொரு நோன்பும் திறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் துவா செஞ்சுக்கிறேன். ஏன்னா இதுக்கு தான் நான் வந்து இத்தனை வருஷமாக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் வந்து என்னமோ சொல்கிற மாதிரி நம்ம கேட்குற துவா வந்து இன்றைக்கி வந்து ஆமீன் ஆக்கலனாலும் ஒரு நாள் ஆமீன் ஆக்குவோம், அது வந்து சிறந்த துவாவாக இருந்தால். ஸோ அந்த மாதிரி தான் எனக்கும் வந்து துவா வந்து கபுலாச்சு. ஸோ நோன்பு திறந்துட்டு பார்த்தீங்கன்னா டைம் ஆயிடுச்சு. ஏன்னா எனக்கு கொஞ்சம் பறக்க பறக்க ஃபஸ்ட் டேங்கிறதுனால இம்தியால் தொழுகவும் போக முடியல, தொழுகையை அங்கே முடிச்சுட்டாங்க. ஸோ கடகடன்னு நாங்கள் நாலு பேருமே சேர்ந்து இங்கேயே வந்து மஹரிப் தொழுதாச்சு.
ஸோ இம்தி தொழுக வச்சாங்க, நாங்களாம் தொழுதோம். இம்தி இல்லைனாக்கா இசான் தான் எங்களுக்கு தொழுக வைப்பான். ஸோ ஈவினிங் பார்த்தீங்கன்னா இம்தி வந்து கொஞ்சம் ப்ரோட்டீன் ஷேக்ஸ்லாம் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. கொஞ்சம் டயட்டில் இருக்கிறதுனால அவங்களோட பார்சல்ஸ் வந்துருச்சு. ஸோ அதையுமே என்னென்ன இருக்குது, கரெக்டாக வந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்த்துட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா தராவியா கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப போகிறோம். கொஞ்ச நாள் தான் என்னால் போக முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் சென்னைக்கு போயிட்டேன். பட்டுக்கோட்டை மேக்கப் அதுன்னு சொல்லிட்டு ஒரு செவன் டு எயிட் டேஸ் நான் ஊர்லேயே இல்லை.
ரமலானை அடைந்திருக்கிறோம். ரமலான் மாதத்தினுடைய சிறப்புகளை பற்றி ஒவ்வொரு வருடமும் நாம் அறிந்து வருகிறோம். ரமலானுடைய சிறப்பு என்ன அப்படிங்கிறது நம்ம ஒவ்வொரு வருஷமும்.
ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நான் ஒரு எயிட் டேஸ் வந்து எல்லா ஒர்க்கையும் முடிச்சுட்டு இப்போ வீட்டுக்கு வந்துட்டேன். இதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு விலாக்ஸ் வந்து ஸஹர் இஃப்தார் விலாக்ஸ்லாம் வரும். ஸோ தராவியா முடிச்சுட்டு ஒரு கடையில் டீ அண்ட் காஃபி எல்லாத்தையும் குடிச்சிட்டு சூப்பராக வந்து கிளம்பியாச்சு. ஸோ அன்றைக்கி நைட்டு ஸஹர் செஞ்சுட்டு நெக்ஸ்ட் டே மார்னிங் நான் வந்து சென்னைக்கு கிளம்பிட்டேன். அன்னிலேருந்து ஒரு எயிட் டேஸ் ஊரில் இல்லை. நெக்ஸ்ட் விலாகில் பார்த்தீங்கன்னா பேக் டு my routine வரும். கண்டிப்பாக வீடியோஸ் பாருங்கள். ஒரு ரெண்டு நாள் டிலே ஆனாலும் மூணாவது நாள் கண்டிப்பாக வீடியோ போட்டுருவேன். நெக்ஸ்ட் விலாகில் பார்த்துடலாமா? டேக் கேர், பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.